அன்பு சொன்னவங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரக்கூடிய தை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வரக்கூடிய தை அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும் முன்னோர்களுடைய படங்களை எந்த திசை நோக்கி வைக்கிறது சிறப்பு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் என்ன படையலிடும் முறை படையலுக்கு அவசியம் சேர்த்து கொள்ள வேண்டிய காய்கறிகள் என்னென்ன என்ன தானம் செய்தால் நமக்கு முழு பலன் கிடைக்கும் இன்னொன்று இந்த தினத்தில் வீட்டில் செல்வ வளம் பெறுகிறதுக்கு இந்த ஒரு முக்கியமான விஷயத்த மறைக்காமல் செய்யுங்க மிகப்பெரிய மாற்றம் உங்க லைஃப்ல நடக்கிறத கண் பார்க்க முடியும் கடன் தொல்லைகள் தீரத்துக்கும் பித்திரு தோஷம் நீங்கிறதுக்கும் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒருவருடைய சிறப்பான வாழ்க்கைங்கிறது அவங்க முன்னோர்களுடைய வினை வச்சு கர்ம வினைக்கேற்பதான் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுது ஒருத்தவங்க அவங்களுடைய முன்னோர்கள் அல்லது முன்னோர்களுடைய அம்சமான குலதெய்வத்தையும் வணங்காம விட்டுட்டாங்கன்னா மற்ற எந்த தெய்வங்களை வணங்கியும் பலன் இல்லைன்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு ஆத்ம திருப்தி அடையாத தன்னுடைய முன்னோர்களுடைய மனக்குறைய தீர்க்கறதுக்காக பகீரதன் கடும் முயற்சி எடுத்து கங்கைய பூமிக்கு வரவழைத்து தம் முன்னோர்களின் ஆன்மாவை புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு தை அமாவாசை வழிபாடு செய்யாம இருந்தோம்னா அவங்களுடைய சாபத்துக்கு ஆளாகறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படி நடந்தா தெய்வத்தால கூட உங்களுக்கு கருணை காட்ட முடியாதுங்கிறது கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு தை அமாவாசை நாள்ல திதி தர்ப்பணம் படையல் ஆலய வழிபாடு இது எல்லாமே ரொம்ப முக்கியத்துவம் பாய்ந்த ஒன்று இந்த ஆண்டு தை அமாவாசை சோபக்கிறது வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது இந்த தினத்துல தை அமாவாசை மட்டுமில்லாம திருவோண விரதமும் சேர்ந்து வருது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அமாவாசை திதி காலையில எட்டு ஐந்து மணிக்கு துவங்கி பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி எட்டு மணிக்கு முடிவடையுது தை அமாவாசை என்னைக்கு திதி கொடுக்கும் முறைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு திதி கொடுக்கும் சரியான நேரத்தை தெரிஞ்சுக்கலாம் இந்த தினத்துல நீங்க உங்களுடைய மறைந்த முன்னோர்களுடைய படத்தை சுத்தம் செஞ்சு வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி வைத்து கொள்ளலாம் அதுக்கப்புறமா முன்னோர்களுடைய படத்துக்கு சந்தனம் மற்றும் குங்குமம் போட்டு வச்சு படத்துக்கு துளசி மாலை அல்லது வில்வ மாலை இந்த தினத்துல சாற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு பலன்களை கொடுக்கும் படத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய தட்டுல மறைந்தவர்கள் பயன்படுத்திய துணி நகை கண்ணாடி இது மாதிரி அவங்களுடைய பொருட்களை தூய்மைப்படுத்தி வச்சிடுங்க அதுக்கப்புறமா படத்தினுடைய இரண்டு பக்கங்களிலும் இரண்டு குத்து விளக்குகளை வச்சு ஒரு முகம் மட்டும் ஏத்தனும் மறைந்தவர்களுக்கு பிடித்த இனிப்பு காரம் பழங்கள் இது எல்லாத்தையுமே படையலுக்காக வைக்கலாம் படையல் இலையில மிகவும் முக்கியமா பச்சரிசியால செய்யப்பட்ட சாதத்துல புதிதா வாங்கப்பட்ட தயிரை கலக்கி வைக்கலாம் வீட்டில் செய்யப்பட்ட தயிர் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம் அதுல வெங்காயம் போடாத வாழைக்காயால செய்யப்பட்ட ஒரு உணவு சமைச்சு வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு வாழைப்பழங்களை பூஜைக்கு வைக்கும் போதும் வைங்க உங்களுடைய இல்லத்துல கர்ப்பிணி பெண்கள் இருக்கும் பட்சத்துல தேங்காய் உடைக்கிறத தவிர்த்துடுங்க உங்களுடைய குல வழக்கப்படி முழு தலைவாழை இலை போட்டு படையல் போடும் வழக்கம் இருந்ததுன்னா அதையே நீங்க பின்பற்றிக்கலாம் வீட்டில் உணவு சமைக்கல ஹோட்டல்ல தான் உணவு ஏற்பாடு செஞ்சிருக்கீங்கனாலும் படையலுக்காக வீட்ல ஏதாவது ஒரு வகை நைவேத்தியமான சர்க்கரை பொங்கலை மட்டுமாவது செஞ்சு வச்சு வழிபாடு செய்யறது சிறப்பு மிகவும் முக்கியமா இந்த நீங்க பசுவிற்கு இந்த பொருட்களை தானமா கொடுக்கணும் அதாவது கோதுமை தவிடு இரண்டு கிலோ அகத்திக்கீரை வெள்ளம் வாழைப்பழம் மூன்று இது எல்லாத்தையுமே ஒன்னா கலந்து முந்தைய நாளே நீங்க ஊற வச்சிட்டு அமாவாசை தினமான பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலையில பசுவுக்கு நீங்க இந்த பொருட்களை தானம் செய்யணும் இதன் மூலமா நீங்க செய்திருக்கக்கூடிய கூடிய முன்ஜென்ம பாவ வினைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி முன்னோர்களுடைய ஆசை முழுமையா உங்களுக்கு கிடைக்கும் முன்னோர்களுக்கு பிடிச்சமான உணவுகளை அன்றைய தினம் நீங்க இலையில வச்சு படையல் இடுவது சிறப்பு உங்களுடைய குடும்ப வழக்கு நீங்க உணவு வச்சு படையல் இடலாம் தர்ப்பணம் கொடுக்கறதுல பல நியதிகள் இருந்தாலும் படையல் போடுறத பொறுத்த வரைக்கும் அன்றைய தினத்துல நீங்க உங்க முன்னோர்களை நினைச்சு யார் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம் தர்ப்பணம் கொடுக்கறத பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கணவர் இருக்கும் பட்சத்துல மனைவி தன்னுடைய தாய் தந்தையருக்கோ தன் உடன் பிறந்தவர்களுக்கோ கற்பணம் கொடுக்க கூடாது இதே மனைவி தன்னுடைய கணவன் இல்லாத பட்சத்துல கணவருக்காக மனைவி தர்ப்பணம் கொடுக்கலாம் ஆனால் தன்னுடைய தாய் தந்தையருக்கு தர்ப்பணம் கொடுக்கறத தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக இது போல படையலிட்டு வழிபாடு செய்யலாம் பித்திருக்கள் வழிபாட்டுக்கான சரியான உகந்த நேரம் என்னங்கிறதையும் பார்க்கலாம் இந்த நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யறது சிறந்த பலன்களை தரும் பித்திருக்கள் வழிபாட்டை காலை ஒன்பது முப்பது மணில பத்து முப்பது மணி வரையிலான காலகட்டத்துல தர்ப்பணம் கொடுக்கறது மிகவும் விசேஷ பலன்களை கொடுக்கும் இந்த காலகட்டத்துல பித்ரு வழிபாடு செய்யும் போது பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்ம வழிபாடை ஏத்துக்கிறாங்க இந்த காலகட்டத்துல பித்ரு வழிபாடு செய்யும் போது பித்திருக்கள் பூமிக்கு வந்து நம்ம செய்யும் வழிபாட்டை ஏத்துப்பாங்க அல்லது குப்த காலம்னு சொல்லப்படக்கூடிய நண்பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு மணியிலிருந்து மதியம் பனிரெண்டு முப்பத்தி ஆறு மணி வரை இந்த காலகட்டத்திலையும் நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது வழிபாடு செய்யறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம் இந்த இரண்டு நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்துல பித்ரு வழிபாடு செய்யறதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்றதும் சகல நன்மைகளையும் பெற்று கொடுக்கும் காலம் யமகண்டம் போன்ற விஷயங்கள் பித்ரு வழிபாடுகளுக்கு தொடர்பில் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு அதனால இந்த நேரத்துல பித்ரு தர்ப்பணம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது பித்ரு வழிபாட்டை ஏற்கனவே நாம சொல்லப்பட்டிருக்க இந்த நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறது விசேஷம் மாலை வேலையில கட்டாயமா நீங்க தர்ப்பணம் பண்றது தவிர்த்துக்கணும் முடிஞ்ச வரைக்கும் மதியம் ஒரு மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம் ஏன்னா சூரியன் இந்த பக்கம் அந்த சாய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பித்ரு தர்ப்பணம் கொடுக்க கூடாது அதனால மதியம் ஒரு மணிக்குள்ளேயே தர்ப்பணம் பண்றது விசேஷம் அமாவாசை தினத்துல எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம் அமாவாசை தினத்துல அடிப்பட்டா ஆறு நாள் பிடிக்கும் அப்படின்னு பெரியோர்களுடைய வாக்கு அதனாலதான் அமாவாசை தினத்துல கடினமான வேலைகளை செய்யக்கூடாது பயணம் போகக்கூடாது புதிய காரியங்கள் எதுவும் தொடங்கக்கூடாது அன்னைக்கு முழுக்கவுமே அதிகமா உணர்ச்சி வசப்படவும் கூடாது எந்த ஒரு முடிவையும் எடுக்க கூடாது அப்படின்னு பல நியதிகள் சாஸ்திரத்துல வகுக்கப்பட்டிருக்கு இதன் தான் அமாவாசை நாள்ல வேறு எந்த விசேஷங்களுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு ஆன்மீகத்துல சொல்றாங்க உணவே குணங்களை தீர்மானிக்குங்கிறதுனால இந்த தினத்துல மாமிசம் பூண்டு வெங்காயம் போன்றவற்றை தவிர்க்கிறது நல்லது அன்றைய தினம் ஆலய வழிபாடு செய்யறது விசேஷம் அது மட்டும் இல்லாம இந்த தினத்துல மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல உங்களுடைய இருக்கும் குழந்தைகளுக்கு திருஷ்டி சுத்தி போடுவது உங்க கடைகளுக்கு திருஷ்டி சுத்தி போடுறது இந்த மாதிரி திருஷ்டி சுற்றும் வழக்கத்தை இந்த தினத்துல வச்சுக்கிறது மிகவும் விசேஷம் இதனால அனைத்து கண் திருஷ்டிகளும் உங்களை விட்டு விலகும் இப்போ உங்க வீட்டுல செல்வ வளம் பெருக கடன் பிரச்சனை தீர இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா அது என்னங்கிறத பார்க்கலாம் பொதுவா அமாவாசைனாலே விசேஷம்தான் ஆனா எல்லா மாதத்திலையும் வரக்கூடிய அமாவாசைய காட்டிலும் ஒரு சில அமாவாசை மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும் அது ஆடி அமாவாசை புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை அடுத்து தை அமாவாசை அந்த விதத்துல இந்த ஆண்டு தை அமாவாசை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர்றது ரொம்பவே விசேஷம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு தினம் இந்த தினத்துல மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்யும் போது வணங்கும் போது நமக்கு பணம் சார்ந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் தீரும் கடன் பிரச்சனைகள் தீரும் அதுக்கு இந்த ஒரு விஷயத்தை அமாவாசை தினத்துல பண்றது இன்னுமே விசேஷம் இதுக்கு கண்ணாடி டம்ளர் அல்லது மண்கொடுவை ஏதாவது ஒண்ணு நீங்க எடுத்துக்கோங்க அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை போட்டுக்கோங்க நீங்க எடுத்துக்கிட்ட கண்ணாடி டம்ளர் அல்லது குடுவைக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க அரை எலுமிச்சை பழத்தை கண்ணாடி டம்ளர் அல்லது மண்குடுவையில உப்புக்கு மேல வச்சுக்கோங்க அடுத்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கிராம்பு இது மூன்று அல்லது ஐந்து எண்ணிக்கையில சேர்த்துக்கோங்க அடுத்து இதுக்கு மேல சிறிதளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம் தண்ணீர் ஊத்தினதுக்கு அப்புறமா இதுல சேர்த்து இருக்கக்கூடிய உப்பு தண்ணீர்ல கரைய ஆரம்பிக்கும் அடுத்து ஒரு பஞ்சு எடுத்துக்கிட்டு அதை நல்லா எண்ணெயில முக்கி எடுத்துட்டு இது மாதிரி ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் தூண்டு எடுத்துக்கோங்க ஏதாவது வேஸ்ட் டப்பா இருந்தா கூட அதுல இருந்து நீங்க கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கு நடுவுல சின்ன ஒரு ஓட்டை தயார் பண்ணிக்கோங்க அதுக்கு நடுவுல இது மாதிரி இந்த திரிய வச்சு தீபம் ஏத்த போறோம் இந்த தீபத்தை வீட்டு நிலைவாசல்ல தான் நீங்க ஏத்தணும் இந்த தீபம் கொஞ்ச நேரம் போதும் நீங்களா அணைக்க வேண்டாம் அதுவாவே கொஞ்ச நேரத்துல அணைஞ்சிரும் ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தீபம் உளிர்ந்தா கூட போதுமானது மாலை ஆறு மணிக்கு மேல தீபம் ஏத்துங்க நைட்டு ஃபுல்லா இத அப்படியே விட்டுட்டு காலையில கால் படாத ஏதாவது ஒரு இடத்துல இந்த பொருட்களையும் இந்த தண்ணீரையும் ஊத்தி விட்டுட்டு வந்துருங்க இப்படி செய்யும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட கண் திருஷ்டியும் அகலும் அடுத்து மகாலட்சுமி அம்சமான கள்ளுப்பு லவங்கம் எலுமிச்சை பழம் இதெல்லாம் இந்த தீபத்துல சேர்த்து ஏத்தி இருக்கிறதுனால மகாலட்சுமி அம்சம் நிறைந்திருக்கும் வீட்டுல மகாலட்சுமி வாசம் செய்வாங்க இதனால உங்களுக்கு கடன் தொல்லை தீரும் செல்வ வளம் பெருகும் பணவரவு அதிகரிக்கும் எவ்வளவு பெரிய கந்திருஷ்டி இருந்தாலும் சரி அதை நீக்கக்கூடிய சக்தி இந்த தீபத்துக்கு உண்டு எலுமிச்ச பழமும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வலைகளை நீக்கக்கூடியது அதனாலே இந்த தீபத்தை அவசியம் ஏத்தி பாருங்க உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்